Morning everyone. Uh, What is myopia actually? மயோபியானா என்னன்னா, டிஸ்டன்ஸ் விஷன் பசங்களுக்கு தெரியாது, நியர் விஷன் கொஞ்சம் கிளியரா தெரியும். ஸோ இந்த மயோபியா கரெக்ட் பண்றதுக்கு நம்ம வந்து மைனஸ் பவர் லென்ஸ் கண்ணுக்கு போடுவோம். அந்த லென்ஸ் பவர் போட்டோம்னா விஷன் கிளியர் ஆகும். ஸோ இது வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எப்பவுமே இந்த மைனஸ் பவர் லென்ஸ் போடுவோம், அது கரெக்ட் ஆயிடும், அவ்வளவுதான், அங்கதான் ஸ்டாப் ஆகும். போக போக இந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். ஸோ அந்த இன்க்ரீஸ் வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்தது முன்னாடி. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்திருக்கு. அந்த கிளாஸ் நம்ம போட்டோம்னா இந்த பவரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன வயசுல இருந்தே இந்த பவர் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு இன்க்ரீஸ் ஆகாம நம்ம பாத்துக்கலாம். ஸோ இப்போ மைல்டு மயோப்பியாக்கும் ஹையர் மயோப்பியாக்கும் கொஞ்சம் சில ப்ராப்ளம்ஸ் உண்டு. ஹை மயோப்பியால நிறைய ரெட்டினல் டிட்டாச்மெண்ட்ஸ், கிளாக்கோமா, கேட்ராக்ட் அதெல்லாம் வரலாம். சின்ன பசங்களுக்கும் வரலாம் இதெல்லாம். ஸோ இந்த பவர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா இந்த மயோப்பியா வந்து அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராம பாத்துக்கும். ஸோ அதனால this is very very important. So இப்போ வந்து what we are doing through this myopia clinic is we are trying to catch the children at the stage where you know we can control the power. So the age group வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டீன், அந்த ஏஜ் குரூப்ல வந்து இந்த பவரை நம்ம வந்து very importantly we have to control it, because that that is the age where the power வந்து கூடிட்டே போகும். ஸோ அந்த ஏஜ்ல வந்து நம்ம அந்த பவரை கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லா இருக்கும். So that it doesn't progress from mild myopia to moderate or high myopia. So this is what we are doing uh, uh, in the myopia clinic. We have many other uh, uh, equipments to diagnose this, to uh, அந்த ப்ராக்ரஷன், அந்த பவர் இன்க்ரீஸ் எப்படி ஆகுது, அந்த ஆக்சியல் லென்த் மானிட்டரிங் எல்லாமே நம்ம மயோபியா கிளினிக்ல பண்ணிக்கலாம். ஸோ that நம்ம லாங் டேர்ம்ல அந்த பசங்களை ஃபாலோ பண்ணிட்டு அது எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம், at at every stage how we can work with the child, அது நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த மயோப்பியாங்கிறது இப்போ முன்னாடி எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு மயோப்பியா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸஸ் போட்டு அதை கரெக்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மயோப்பியா வந்து ஒரு நைன்டீன் நைன்டி நைனில், அதாவது ஒரு டூ தௌசண்ட் கா டைம்ல பார்த்தீங்கன்னா மயோப்பியா வரும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தது. ஒரு அஞ்சு பர்சன்ட் தான். ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் மயோப்பியா இருந்தது. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்போது இந்த மயோப்பியாவோட ப்ரிவலன்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. இது ஒரு பேண்டமிக்காக இருக்கு. அதாவது அதாவது இப்போ உங்களுக்கு நம்ம பேண்டமிக்னா நம்ம கோவிட் நைன்டீன் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கோம். அப்போ வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க மயோப்பியாங்கிறது ஒரு கிளாஸ் மட்டும்தான். இல்லை, இப்போ மயோப்பியா வந்து ஒரு பேண்டமிக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து அட்ரஸ் பண்ணணுன்றது எல்லாரோடையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம வந்து இந்த மயோப்பியாவை ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, இந்த குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த மயோப்பியாவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ பண்ணுறது, அதோட ப்ரொக்ரெஷன் ஸ்லோ பண்ணுறது எப்படிங்கிறது எண்ணத்தில் தான் இந்த கிளினிக் இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இந்த கிளினிக் மூலமாக ஜஸ்ட் கிளாஸஸ் இல்லாமல் மயோப்பியாவுக்கு மற்ற என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அதாவது இப்போ குழந்தைங்களோட அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அவங்களோட என்னென்ன பண்ணால் மயோப்பியா குறையும் அப்படிங்கிற கம்ப்ளீட் கவுன்சிலிங்கும் நம்ம இதில் கொடுக்குறோம். ஸோ எல்லா குழந்தைங்களும் அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த மயோப்பியா கிளினிக் த்ரூ அவங்கள எக்ஸாமின் பண்ணி ஒரு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், ஸ்கூலில் பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட day to day life performance எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் தான் இது கிளினிக் தொடங்கியிருக்கோம். ஸோ எல்லாரோட கோஆப்ரேஷன் இது வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும், இந்த ஏரியாவில் இருக்க நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி ரீச் ஆகணுன்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஸோ மயோபியாவுக்கு அந்த கிட்ட பார்வை பிரச்சனை சொல்றீங்க, ரெண்டுமே ஒன்று தானா?
அது.
இல்ல, மயோப்பியா வந்து டிஸ்டன்ஸ் விஷன் தான் குறைபாடா இருக்கும் அவங்களுக்கு. நியர் விஷன் நல்லா தான் இருக்கும். ஸோ இது டிஸ்டன்ஸ் விஷன் மெயினா அவங்களுக்கு போர்டு பாக்குறது, டிவி ஸ்கிரீன்ஸ் கிளியரா தெரியாது. பசங்க வந்து முன்னாடி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க because they Khan see, so they come forward and see. So அந்த மாதிரி கிட்ஸை வந்து கண்டிப்பா செக்அப் நம்ம கூட்டிட்டு வரணும் and we have to check whether they really have power or not.
ஸ்கூல்ல அவேர்னஸ் ஏதாச்சும் பண்ணிருக்காங்க?
Sorry?
ஸ்கூல்ல அவேர்னஸ்?
இல்ல இல்ல ஸ்கூல்ல we have regular camps. We screen all the children. We have trained uh, teachers also to you know screen and find out if any uh, symptoms or any problems are there, and uh, we on regular basis that is going on. So that is uh, ongoing process only, and those kids we are identifying in the school itself and we are bringing here to check everything.
Madam, இந்த மயோபியா வரதுக்கான ரீசன் குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலேயே அது
ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இது வந்து மயோப்பியா நிறைய ஃபேக்டர்ஸ்னால வரும். ஒரு சில பேருக்கு வந்து பேரண்டல் மயோப்பியா, அம்மா அப்பாவுக்கு பவர் இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஹைட் திடீர்னு அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது ஹைட் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த ஐபாலும் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ that eyeball இன்க்ரீஸ்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகுறதுனால தான் மயோப்பியா வருது. ஸோ அது ஒரு காரணம். Environmental factors, more screen time. So இப்போ வந்து நம்ம Era itself has changed to become a digital era. So where everything, ஸ்கூல்ல இருந்து வீட்டில் வரைக்கும் எல்லா இடத்துலையும் we have screens. So அந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாக, எஸ்பெஷலி நியர் ஸ்க்ரீன்ஸ், இந்த ஃபோன் பார்க்குறது, டேப்ஸ் பார்க்குறது, லேப்டாப் பார்க்குறது, these are the dangerous screens. So these screens actually stimulate the axial length growth. அந்த ஐபாலோட லென்த் வந்து அது இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். So those factors, all these are the genetics, genetic ஃபேக்டர்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் இது வருது. எக்ஸாக்டா எதனால வருதுன்னு நம்ம வந்து we cannot point out, but these are general factors which can cause.
இப்போ நம்ம ஐ ஃபவுண்டேஷன் இருந்து அதை எப்படி நம்ம ரெஃபர் பண்ணுவோம்?
So treatment அதான். ஸோ மயோப்பியாக்கு how we treat any child who comes with மயோப்பியானா, first step வந்து கிளாஸஸ் கொடுக்கணும். ஸோ கிளாஸ் கொடுத்து இப்போ வந்து முன்னாடி வந்து வீல் ஸ்டாப், அங்கேயே கிளாஸ் கொடுத்து நீங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்க வாங்க, செக் பண்ணிட்டு கண்ணாடி கண்டினியூ பண்ணிட்டு அது இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும், நம்ம வந்து கண்ணாடி மாத்திட்டே இருக்கணும். பட் இப்போ வந்து அந்த கிளாஸ் வந்து we have a special glass. அந்த கிளாஸ் என்ன பண்ணும்னா அந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகாம தடுக்கும். That glasses has a special feature which will அந்த ஸ்டிமுலேஷன், ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம கம்மி பண்ணும். அது கம்மினா, we have seen kids where sometimes the power is also reduced also, but it will actually address the problem where அந்த ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம பார்த்துக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிக்கிறது பெஸ்ட் ஃபார் மயோபியா. ஸோ இது வந்து நிறைய பேர், and it's like a normal glass, நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலாக அது அடாப்ட் ஆகணும் அப்படி எதுவுமே கிடையாது. பார்க்கறதுக்கும் ஒரு மாதிரி தெரியுமா அப்படியும் கிடையாது. It looks like a normal glass, but it has an added feature where it can control the power.
Parents எப்படி ஐடென்டிஃபை பண்றது இந்த குழந்தைக்கு ப்ராப்ளம் இருக்குன்றத? குழந்தைக்கு சொல்ல தெரியல அப்படின்னா எப்படி ஐடென்டிஃபை பண்றது?
So அதுதான் இன்டைரக்டாக தான் நம்ம, children cannot complain. So smaller kids, especially ten to five to ten years, they cannot complain. So அந்த சில்ட்ரனுக்கு நம்ம எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணோம்னா, you have to see their day to day activities, what they do. Screen வந்து ரொம்ப கிட்டக வச்சு பார்க்குறாங்க, டிவி வந்து ரொம்ப முன்னாடி போய் பார்க்குறாங்க, ஸ்கூல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு. You can even talk to teacher. Sometimes you'll also see அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் நிறைய பார்க்குறோம் நம்ம. ஆனால் அது மேபி அவனுக்கு புரியல அப்படின்னு நினச்சிப்போம். So it's maybe it's not, it's small problem where you can just correct it with glasses. So those kids should be brought for a checkup, and it is better every kid வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் அந்த ஸ்கூல் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீனிங் பண்றது it's better. Even if they don't have symptoms, அந்த கிட்ஸை வந்து நம்ம செக்அப் பண்ணிக்கிறது பெஸ்ட்.
எவ்வளவு மேம் சார்ஜஸ் பண்றீங்க?
So O P D charges, O P charges is only two hundred two hundred rupees
இந்த இந்த ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு இந்த மாதம் கடைசி வரை ஃப்ரீ மயோபிக் ஸ்கிரீனிங் பண்ணுறோம்.
for one month. அது ஃப்ரீ கன்சல்டேஷன். ஸோ இந்த சார்ஜஸ் வராது.
மேடம், இந்த மயோபியானால பாதிக்கப்பட்டவங்க பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கு? அது தெரியாமலே இருக்கும்.
So நிறைய இருக்கு. Especially in Indian population it is very difficult to get all the kids to the hospital. It is very very difficult. So இதுக்காக தான் நம்ம வந்து நிறைய கேம்ப்ஸ் போடுறோம். நிறைய things are going on. Even government schemes இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து we are going to every school to screen children and get those children to the we are training teachers also. அந்த ஐடென்டிஃபிகேஷன் பண்றது. ஸோ எல்லாமே நம்ம பண்றோம். அண்ட் மேபி ஒரு இப்போதைக்கு இந்த problem maybe bigger than what we are actually seeing. So நம்ம இந்தியன் பாப்புலேஷன் சார் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம பார்க்குறோம். But it may be actually bigger than that because children வந்து வர மாட்டேங்கிறாங்க செக்கப். அந்த அவேர்னஸ் இல்லை. சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்டா ப்ராப்ளம் வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க இன்னும். ஸோ அந்த அவேர்னஸ்க்காக தான் we are trying to you know promote this.
இது வந்து நம்ம இந்த இந்த இது இந்த மயோபியா கண்ட்ரோலுக்காக இப்போ என்ன என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள, அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்குள்ள இந்த இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. Fifty percent. So நீங்களே இமேஜின் பண்ணலாம், ஒன் ஃபார்ட்டி க்ரோர்ஸில் செவன்ட்டி க்ரோர்ஸ் மயோபியாவில் இருந்ததுன்னா என்ன ஆகும்? ஸோ அதுதான் இப்போ இப்போதைக்கு இருக்கிற ஸ்டேஜில். ஸோ இது கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கான அவேர்னஸ் தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இது ஜாஸ்தி ஜனங்க பேரண்ட்ஸ் அவேர் ஆகிடுச்சுன்னா அவங்க ஃபஸ்ட்டே குழந்தைங்களை செக்கப் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ கூட்டிகிட்டு வரும்போது அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ செக்கப்புக்கு முன்னா முன்னுக்கு வரணும், அது வந்தால் தான் நம்மளால ஏதாவது பண்ண முடியும். அதுக்காக தான் அவேர்னஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. இது நான் இந்த மயோபியா கிளினிக் வந்து கார்ல் சைஸ் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் கம்பெனியோட கொலாபரேஷன் தான் நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ரூபம் சிங் இவர் கார்ல் சைஸ்லேருந்து வந்திருக்காரு. இவரும் இந்த மயோபியா இதில் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இந்த லென்ஸோட சில இந்த லென்ஸ் வந்து நம்ம ஒரு தடவை கொடுத்து அப்படியே விடுறது இல்லை. இந்த லென்ஸ் வந்து இந்த அந்த குழந்தைகளோட இந்த ப்ரொக்ரெஷன், அந்த மயோபியாவோட ஜேர்னிலேயே இந்த கூட இருந்து அதுக்கான ஹெல்ப் பண்றதுக்கான ஃபீச்சர்ஸ் தான் இந்த லென்ஸோட, அதாவது அந்த எக்கனாமி, அதாவது இந்த லென்ஸ் வாங்கும்போது ஒரு தடவை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது, அதுக்கு கம்ப்ளீட்டாக வாரண்டியோட அது பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கும் இது இருக்கு.
So the thing is that myopia is becoming very, very common in, in India as well. What we thought was not a problem of India, which was we thought was a problem of the other southeastern part of the world, is now also a problem for India. And we have seen that there is a rapid increase of myopia in the kids in India, right? When we were smaller, all of us were smaller, we would have probably seen that entire school has three people wearing glasses. Now, if you walk into any class, you will see at least ten or fifteen kids wearing glasses and sitting into the each and every class of the school, right? So it is increasing over a period of time. And there is very simple ways of preventing the progression of myopia, and there are also ways of treating when the myopia is into somebody's eyes, right? So that is what we need to keep in mind. So probably the only thing I would request all of you is to ensure that the kid gets periodic eye test, which is not very common in India. So the first eye test for the kid should be at birth, first year, third year, fifth year, and every single year.
We don't take our kids for an eye test unless and until they complain, right? So the idea is, can we always take the kids for an eye test every time they get into the next class? So if we are able to do that, we'll be able to detect much more myopia. We're going to be able to help the kid have a better lifestyle and prevent myopia from happening.
So what is the lifespan of that?
So the lifespan of that lenses is still the power changes. So, and then there is other extended warranty on the lenses as well. So for example, uh, if the power changes for more than zero point five diopters within nine months, we change the lenses for free. So that's how the lifespan of the lenses keeps on increasing, because we have that extended warranty for the kids as well. And as long as the power does not change, the lenses can be worn, because most of the time for the kid, the frame is either on the face or inside the case, because they would require the frame to be worn all the time. And these lenses have extremely good scratch resistance coating on the top, so they don't get scratched very easily. Right? So they can wear it for a very long duration of time if the power does not change.
So என்ன ஃபர்ஸ்ட் மெயினாக என்ன பண்ணோம்னா விஷுவல் ஹைஜீன்னு ஒன்று சொல்லுவோம். So always you should start reading or doing everything, all the other activities in a very good light. Natural light இருந்தால் அது best, but at least artificial light on ஆன்ல இருக்கணும். No kid should work in a dimly lit room. Second வந்து கிட்ஸ் வந்து இப்போ ஒரு ஸ்க்ரீன் டைம் நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ எவ்ரி கிட் வந்து இப்போ we are only exposing the kid to the screen. ஏன்னா ஃபோன் கொடுத்தா கொஞ்ச நேரம் உட்காருவாங்க அப்படின்னு நம்ம தான் அந்த ஹேபிட்டை வளர்க்குறோம். ஸோ அந்த ஹேபிட் அங்கேயே தடுக்கணும். So we should not have that habit of giving the child screens, especially phones. These are the most dangerous screens and most easily available screens. So எல்லாம் இப்போ வந்து யார்கிட்டயும் எதுவுமே இல்லைன்னா ஃபோன் கண்டிப்பாக கையில் இருக்கும். So that is that's how the this has come. This problem is actually increasing mainly because of the screen time. So அந்த ஸ்க்ரீன் டைம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபோன் பார்க்குறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஃபோனில் பார்க்குற விஷயங்கள் சில திங்ஸ் ஸ்மார்ட் டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்குறது பெட்டர். ஏன்னா at least you are having at a distance, you are sitting at a distance and you are trying to screen see the screen. Third வந்து outdoor activities. Since increasing traffic, what we enjoyed as children, வெளியில போனால் நம்ம வந்து சைக்கிளிங், ஸ்கூலுக்கு வந்து சைக்கிளில் போகலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ இருக்கிற டிராஃபிக்ல நம்மளே நம்ம பசங்களை வெளில அனுப்ப மாட்டோம். So the they are lacking that outdoor activity. So அது கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். அது எப்படி இப்போ பண்ண முடியும்னா, there are lots of classes. இப்போ வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் கிளாஸஸ் இருக்கு. We should encourage the child that நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு at least one twenty minutes a day, two hours per day அவுட்டோர்ஸ்ல இருக்கணும் சைல்டு. ஸோ அது என்கரேஜ் பண்ணணும். அப்பார்ட் ஃப்ரம் that, regular அந்த பாஸ்டர் நல்லா இருக்கணும். நம்ம படிக்கும் போது அந்த lights, light plus your posture, frequent blinking, dryness வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பிளிங்க் பண்ணி பார்க்கணும். அண்ட் அந்த டுவெண்ட்டி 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 ரூலும் இருக்கு. எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் பார்க்குறோம்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு we should look away from the screen, ஒரு டுவெண்ட்டி ஃபீட் அவே. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். பேசிக் இதுதான். So we have and regular screening. So ஏர்லியாக நம்ம இந்த ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணால் ஏர்லியாக நம்ம வந்து ஸ்மாலர் பவர்லேயே தடுக்கலாம். இந்த டிசீஸ் க்ரோ ஆகாமல், ப்ராக்ரஸ் ஆகாமல் we can stop it. So every year it is best, as sir said, it is best to start at least preschool screening. That is what the government is promoting. At least India has to achieve that every child before enrolling into the school should have a eye checkup, and thereafter every year, because kids சொல்ல முடியாது, அவங்களுக்கு வந்து பவர் இருக்கு, பிளரா இருக்கு, அது வந்து அவங்களால சொல்ல முடியாது. ஸோ நம்மளே வந்து கூட்டிட்டு வந்து செக் பண்ணிக்கிறது பெஸ்ட்.
Parents கொடுக்குற அட்வைஸ்.
பேரண்ட்ஸ்க்காக தான் இந்த ஸ்க்ரீன்ஸ் தான் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். As much as possible, encourage the child to play outdoors and uh, the posture, lighting, அதெல்லாம் natural lights. I would prefer to say that நம்ம கர்டன்ஸ் போட்டு எல்லாம் நேச்சுரல் லைட் வீட்டில் தடுக்கிறதுக்கு பதிலாக ஓப்பன் சன்லைட் உள்ள வந்தால் நல்லது. And it's sunlight also has a role in reducing the myopia progression. So there is there are studies stating that. So அது வந்து கொஞ்சம் we have to follow it. He will feel hungry and he will eat. Don't uh, forcefully show them the phone and eat. அது வந்து நல்ல ஹேபிட்டே கிடையாது, because the child is not even understanding what is eating. அந்த ஸ்டேஜ் நீங்க என்ன ஃபீட் பண்ணாலும், ஸோ அது மதர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க, என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு சாப்பிட்டுருவாங்க. But that is definitely not at all a good habit. So the child should enjoy the taste what is eating. அப்போனா இல்லைன்னா டேஸ்ட் எப்படி வளரும்? You will not even remember what you eating at that point. So அது வந்து என்கரேஜே பண்ணக்கூடாது. That is us parents are only doing this problem, and that's how we are creating that screen time. வந்து நம்ம நம்ம தான் அந்த ஹேபிட் கிட்ஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே we should stop it. As parents we should definitely stop it.
Thank you.